ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து வினை தீர்க்கும் vinayakarvazhipadu, விதியை மாற்றும் விநாயகர். அற்புதமான ஆற்றல் கொண்ட தெய்வங்களின் வரிசையில் விநாயக பெருமான் என்பவர் மிகவும் முக்கியமான இடத்தை பிடிக்கிறார். காரிய தடை என்று கூறக்கூடிய எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக திகழ்பவர் தான் இந்த விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை நாம் எந்த முறையில் வழிபட்டால் நம்முடைய தலையெழுத்து மாறும், நமக்கு விதிக்கப்பட்ட விதியை மாற்ற முடியும் என்றது இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு கஷ்டங்கள் நம்முடைய விதிப்படி நாம் அனுபவித்தாலும் அந்த கஷ்டங்களில் இருந்து விடுபட வேண்டும், நம் விதியை நாம் மாற்ற வேண்டும் என்றால் நம் விநாயகர் பெருமானை சரணாகதி அடைய வேண்டும். யார் ஒருவர் விநாயகர் பெருமானை சரணாகதி அடைந்து அவரை முழு மனதோடு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய தலையெழுத்து மாறும் என்பது நம்பிக்கை. எதை நினைத்து விநாயகர் பெருமானை நாம் வழிபடுகிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது பலரும் அனுபவபூர்வமாக அறிந்த உண்மை. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை நம் விதியை மாற்றுவதற்கு எப்படி வழிபடலாம் என்பதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை விநாயகர் பெருமானுக்கு உகந்த கிழமையான திங்கட்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகர் பெருமானுக்குத்தான் இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். முதலில் இரண்டு வெற்றிலை, இரண்டு கொட்டைப்பாக்கு, இரண்டு வாழைப்பழம், உதிரி பூக்கள், அருகம்புல் போன்றவற்றை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முடிந்தவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சென்று வழிபடலாம். முடியாதவர்கள் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அந்த நேரமும் செய்ய முடியாது என நினைப்பவர்கள் தங்களால் இயன்ற நேரத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதிக பலனை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரம் காலை ஆறு மணி ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்வது மிகவும் சிறப்பு. அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தடி விநாயகர் ஆல ஆலயத்திற்கு சென்று அவருடைய பாதத்தில் ஏற்கனவே வாங்கி வைத்திருக்கும் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், உதிரி பூக்கள், அருகம்புல் இவற்றை வைத்து விடுங்கள். விநாயக பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான பூவான செம்பருத்தி பூ கிடைத்தால் அந்த செம்பருத்தி பூவையும் ஐந்து எண்ணிக்கையில் பறித்து வந்து விநாயகரின் ஐந்து கரங்களில் வைக்க வேண்டும். பிறகு விநாயக பெருமானுக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு விநாயக பெருமானுக்கு பிடித்தமான தோப்பு கரணத்தை உங்களால் இயன்றளவு போடலாம். அடுத்ததாக பிள்ளையார் கொட்டு கொட்டி கொண்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை மனதார விநாயக பெருமானிடம் வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்துவிட்டு விநாயக பெருமானை வலம் வர வேண்டும், அதாவது சுற்றி வர வேண்டும். குறைந்தபட்சம் ஏழு எண்ணிக்கையில் சுற்ற வேண்டும், அதிகபட்சம் நூத்தி எட்டு. இதில் உங்களால் எத்தனை முறை சுற்ற முடியுமோ அத்தனை முறை மனதார விநாயக பெருமானின் நாமத்தை கூறி நிதானமாக அவசரமில்லாமல் சுற்றி வந்து அவரை வழிபடலாம்.
இப்படி தொடர்ந்து ஐந்து வாரங்கள் விநாயக பெருமானை வழிபடுபவர்களுக்கு அவர்கள் வைத்த கோரிக்கை நிறைவேறுவதோடு அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். மிகவும் இந்த எளிமையான வழிபாட்டில் முழு நம்பிக்கை வைத்து விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள். ஐந்து திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செல்லுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக். வீட்டில் செல்வ வளம் பெருக அரச மர வழிபாடு. தெய்வ வழிபாட்டை மேற்கொள்பவர்கள் அனைவருமே அந்த தெய்வத்திற்கு இணையாக இருக்கக்கூடிய மரங்களையும் வழிபாடு செய்வார்கள். அதிலும் குறிப்பாக மரங்கள் அனைத்திற்கும் அரசனாக திகழக்கூடிய அரச மரத்தை வழிபடாத நபர்களே இருக்க மாட்டார்கள். அதனால்தான் அன்றைய காலத்தில் அரச மரத்தை அனைவரும் வழிபட வேண்டும் என்பதற்காகவே அரச மரத்தடியில் விநாயகரை வைத்திருந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். அரச மரத்தை நாம் வழிபடுவதன் மூலம் பல தெய்வங்களின் அருள் நமக்கு கிடைத்தாலும் உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பது நம் முன்னோர்களின் கருத்து. அப்படிப்பட்ட அரச மரத்தடியில் எந்த பாடலை பாடினால் மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதுதான் நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அரச மரத்தில் அனைத்து விதமான தெய்வங்களும் வீற்றிருக்கிறார்கள் என்றும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஒவ்வொரு கிழமையிலும் அரச மரத்தை எந்தெந்த முறையில் நாம் வழிபட்டால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதுதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பல மருத்துவ குணம் மிகுந்த இந்த அரச மரத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சுற்றி வரும் பொழுது அவர்களுக்கு விரைவிலேயே குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாகவே திகழ்கிறது. இப்பொழுது அரச மரத்தடியில் எந்த பாடலை பாட வேண்டும் என்பது நம்ம தெரிந்து கொள்வோம். இந்த வழிபாட்டை சனிக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். சனிக்கிழமை அன்று சூரிய உதயமாகும் நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தடிக்கு செல்ல வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய அரச மரத்தின் அடியில் இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி அடுத்ததாக தங்களிடம் இருக்கக்கூடிய வாசனை மிகுந்த உதிரி பூக்களை எடுத்துக்கொண்டு போய் அரச மரத்தடியில் வைத்து விட வேண்டும். அடுத்ததாக அரச மரத்தை ஒன்று, மூன்று, பதினொன்று, இருபத்தொன்று இப்படி தங்களால் இயன்ற அளவு நூத்தி எட்டு என்ற எண்ணிக்கை வரை சுற்றலாம். இப்படி சுற்றி முடித்துவிட்டு அரச மரத்தடி நிழலில் அமர்ந்து மகாலட்சுமியின் பாடலான கனகதார ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய தெரியாது என்பவர்கள் அந்த அரச மரத்தின் நிழலிலேயே அமர்ந்து கொண்டு உங்கள் அந்த பாடலை உங்கள் போனில் வீடியோ ஆடியோக்களாக நீங்கள் கேட்டுக்கொண்டும் இருக்கலாம். இப்படி வார வாரம் சனிக்கிழமை தோறும் அரச மரத்தை வலம் வந்து கனகதார ஸ்தோத்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கோ அல்லது கேட்பவர்களுக்கோ மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். இப்படி நாம் தொடர்ந்து பதினாறு சனிக்கிழமைகள் செய்யும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை முற்றிலும் நீங்கி செல்வ நிலை பெருகும். மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு வாழ்க்கையை மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.